ஏதோ வந்துட்டான்ல ஃபுல் நாமினேஷன் ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் வச்சனால அவனோட வன்மத்தை ஃபுல்லா வந்து விக்ரம் வந்து கக்கிட்டு இருக்கான். என்னென்ன வார்த்தையை விடுறான், ஃப்ராடு, கோலை, என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்ப வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து P R Team வந்து யார் அதிகமா வச்சிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுல எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியெல்லாம் செலவு பண்ணேன், முப்பது லட்சம் செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. நேற்று நைட்டே வந்து திவ்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த இது சுபிக்ஷாவை கூப்பிட்டு எல்லாமே சொல்லிட்டாங்க. சுபிக்ஷா பாத்தீங்கன்னா இன்னைக்கு யார் P R Team வச்சிருப்பாங்கன்னு கேட்டது, அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே வாங்கி முன்னாடி வந்து பேசுறாங்க. அதாவது நான் பேசினா கூட அவங்க பேச விட மாட்டாங்க, எனக்கு அப்பயே தெரியும் இது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே வேலைதான் சுபிக்ஷா பண்றாங்க. உங்க அண்ணன்ட்ட போய் நீ சொல்லிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அண்ணன்ட்டே போயிட்டு எல்லாமே ஓதி விட்டுருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் வந்து வைக்கிறாங்க. பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ வந்து திவ்யாக்கு நிறைய பேருக்கு அகைன்ஸ்டா இருக்க மாதிரி தான் தெரியுது. விக்கல்ஸ் விக்ரம்க்கெல்லாம் ஓட்டுக்கள் என்ன இருக்குன்னு தெரியல. இந்த வாரமே வெளியில போக வேண்டியது. சுபிக்ஷா விக்ரம் பாத்தீங்கன்னா காப்பாத்தி விட்டாங்க. ஓப்பன் நாமினேஷன் இப்ப எதுக்கு வைக்கிறாங்க? அவன் டைம் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எப்போ வந்து திவ்யா மாட்டுவாங்க, அவங்கள்ட்ட நான் பேசியே ஆகணும் அப்படின்றது வந்து டைம் கேட்டு வெயிட் பண்ணீங்க. திவ்யா நான்லாம் உன்ட்டெல்லாம் கண்டுக்கவே முடியாதுன்னாங்க. கரெக்டா அவனுக்கான சான்ஸ் வந்து கிடைச்சிருச்சு. கக்கு வன்மத்தை கக்குடா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணா என்ன சொல்லணும் அப்படின்னா, கேம் எதனால பாதிக்குது, இவங்க எதனால அடுத்த வாரம் போகக்கூடாது, இந்த வாரத்தோட எவிக்ட் ஆகணும் அப்படின்ற இதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியேற நபர்கள் யாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கு என்ன சொல்லணும், கேமு பாதிக்குது, இவங்க மத்தவங்களை ட்ரிகர் பண்றாங்க, இல்ல வார்த்தை விடுறாங்க, அதனால வந்து கேம் ஆட்டத்தை பாதிக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆனா இவர் என்ன சொல்றாரு, நீ ஒரு கோலை, நீ இவ்வளவு நாள் வந்தது ஃப்ராடுத்தனம், செல்ஃபிஷ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்க வார்த்தைகளை போடுறான். இவ்வளவு வாரம் ஏன் கடந்து வந்தாங்கன்னா எந்திரமா சொல்றான், கனி போயிட்டாங்களாம். நேத்தே வந்து அவர் அதான் புலம்பிக்கிட்டு இருந்தா, அதுதான் வந்து திவ்யா, அதனால திவ்யாவுக்கு வந்து ட்ரிகரே ஆச்சு. வந்து மக்கள் என்ன முடிவு பண்ணான்னு சொல்ற, கத்திக்கிட்டே இருந்தா இது பண்ணிருக்கேன், நீ கத்தவே இல்லையா, எவ்வளவு வாட்டி கத்திருக்க. அதாவது பார்வதி வந்து அப்படியே அடிச்சு உங்க காதோட அடிச்சு தலையெல்லாம் இது பண்ணின்னு சொல்லி எவ்வளவு வார்த்தைகளை விட்டுருக்காரு. அவங்க வீட்டுல இருந்து சொல்லிட்டு போயிட்டாங்களாம், நீ வந்து சைலண்டா இருக்கக்கூடாது, கத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து தலைவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. நேத்தே வந்து ஆஸ்கார் லெவலுக்கு வந்து ஆக்ட் பண்ணி நடிச்சாரு. ஆனா நேற்று நைட்டு ஒரு ஒண்ணு பண்ணாய பாரு, எல்லாம் சேர்ந்து அடி அடின்னு போட்டு திவ்யா அடிச்சாங்க. ஆனா வந்து அவங்க காமா போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட என்ன சொல்லணுமோ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அவங்க சைடு போகணும் சொல்லி விட்டாங்க. இப்ப வீட்டுக்குள்ள வந்து P R Team யார் அதிகமா வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்படுது. சாண்ட்ரா அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னொரு டீம் வந்து அப்ரோச் பண்ணாங்க, முப்பது லட்ச ரூபா கேட்டாங்க அப்படின்றத ஒண்ணு வந்து சொல்லிவிட்டாங்க. அதை வச்சு பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து சொல்றாரு, முப்பது லட்சம் அதெல்லாம் அதிகங்க, என்கிட்டே ஒரு டீம் கேட்கட்டாங்க டைட்டில் வின் பண்றதுக்கு இத்தனை லட்சம் வேணும்னு, அதெல்லாம் ஒரு கோடி ரொம்ப அதிகம் அப்படின்ற மாதிரி வந்து அவருமே சொல்லியிருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்படி சொல்லும் போதே தெரியுது சாண்ட்ராக்கு தான் பிஆர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் பணம் படைத்தவர் தான் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு விக்கல் விக்ரமும் அதெல்லாம் பணம் படைத்தவங்களா இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கிராஸ் டாக் ஒன்று சொல்லிட்டு இருந்தான். அப்புறமேட்டு சபரி வந்து சொல்லும் போது என்ன சொன்னாரு அப்படின்னா, என்னங்க இது முப்பது லட்சம்லாம் ரொம்ப அதிகம், அப்படிலாம் கிடையாது, அவ்வளோலாம் இதே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை தான் டார்கெட் பண்ணி அடிச்சாரு. இதுல சுபிக்ஷா தான் ஹைலைட்டு. அதாவது நம்ம ஒருத்தர் பேச விடுறோம் அப்படின்னா பேசவே விடுறது இல்லை, இவங்க ஹைலைட்டா தெரியணும் அப்படின்றதுக்காண்டி இவங்க P R team தான் இவங்களை வந்து ஹைலைட்டா காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை போட்டு அடிக்கிறாங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து போன சீசனே எதுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு. போன சீசனே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு எதிராக இந்த கொஸ்டின் வந்துச்சு, வந்து இவங்கவுங்க வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு போச்சு. அதே மாதிரிதான் இந்த சீசனும் வந்து அதே தான் ட்ரை பண்றானுங்க. போன சீசனோட வந்து காப்பியா தான் இருக்க போகுது. அதே தான் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா காலங்காத்தாலே வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்கறாங்க, யார் P R team வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு கமருதீன் சொன்ன விஷயம்னு நினைக்கிறேன், ஃபேன்ஸே பிஆரா இருப்பாங்க, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு கேட்டாங்க. அது உண்மையான விஷயம் தான். சில பேர் செலவு பண்ணி பண்ணுவாங்க, சில பேர் பாத்தீங்கன்னா ஃபேன்ஸே வந்து அவங்களுக்கான சப்போர்ட்ஸ் ஓட்டுக்களை வந்து திரட்டுவாங்க. அதை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா போன சீசன் வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு, இந்த P R team இதெல்லாம் வச்சு ரொம்ப பெருசா வெடிச்சிச்சு. இன்னைக்கு ஃபுல்லா இதை வச்சு மிகப்பெரிய ஒரு சண்டை ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒண்ணு பண்றாங்க. அதே மாதிரி இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் இந்த வாரம் வந்து நடக்க போகுது. அதுக்கும் பாத்தீங்கன்னா போன வருஷம் மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட்டை வந்து கண்டிப்பாவே வைக்க வைப்பானுங்க பாருங்களேன். அதே மாதிரி இந்த விக்கல்ஸ் விக்ரம்க்கும் சுபிக்ஷாவுக்கும் டிக்கெட்டு ஃபினால கிடைக்கிறதுக்காக இவங்க பண்றானுங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டுமே எனக்கு இருக்கு. திவ்யாவுக்கு வந்து டிக்கெட்டு ஃபினால்லாம் தேவை கிடையாது. நீங்க என்ன அடிச்சாலும் பாத்தீங்கன்னா அவங்க அசால்ட்டா வந்து ஃபைனல் போயிடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வாங்கினாதான் வந்து வர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த பணப்பெட்டி டாஸ்க்குமே வந்து போன டைம் மாதிரியே இருக்குமோ, ஏன்னா ட்விஸ்டடா இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ஏறுன்னு சொல்லிட்டு வெளியில வச்சு ஓடி பிடிக்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க சொல்லுங்க, எந்த யாரு வந்து அதிகமா P R team வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா சர்வே பண்ணிட்டு இருக்காங்க? ஓப்பன் நாமினேஷன்ல இந்த வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா கக்கிட்டு இருக்காப்புல நம்ம நடிப்பு அரக்கன் விக்ரம் அவர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.